புரட்சித் தலைவி ஜெயலலிதாவுக்கு 2 கோடி ரூபாய் கடனாக கொடுத்தேன் என்று சொல்லும் பன்னீர் சரியான மனநிலையில்தான் இருக்கிறாரா என்பது தெரியவில்லை என முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் கடுமையாக சாடியுள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு 2 கோடி கடன் கொடுத்தேன்னு சொல்றாரு. விட்டா புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க அப்பா கடன் கொடுத்தேன்னு சொல்லுவாரு. பேரறிஞர் அண்ணா கட்சி தொடங்குவதற்கு அவங்க தாத்தா கடன் கொடுத்தேன்னு சொன்னாலும் சொல்லுவாரு. அவர் சரியான மனநிலையில இருக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா ஒரு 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 இராணுவ ரகசியம் போல தெய்வ ரகசியம். ஒரு தலைமைக்கும் ஒரு தொண்டனுக்கும் இடையிலே நடைபெறுகிற அந்த நடவடிக்கைகளும் அதற்குரிய அந்த பரிமாற்றங்கள் என்பது அது தெய்வ ரகசியம். இந்த தெய்வ ரகசியத்தையும் இராணுவ ரகசியத்தையும் இப்படி ஒண்ணு நடந்திருக்கிறதா என்பதே நமக்கு தெரியாது. ஆனால் அப்படியே நடந்திருந்தாலும் கூட அது தெய்வ ரகசியத்தை வெளியே சொல்லுகிற போது அதற்குரிய கடுமையான விளைவுகளை அவர் சந்திப்பார்.